ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கோவிலை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து தாத்தா பாட்டி எல்லாம் வந்துடுறாங்க. ஸோ சின்னதாக ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. மூணாவது ஜாம பூஜை நடக்க முன்னாடி ராணி வந்து குளத்துல நின்று பொம்மைக்கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அக்கா, நீ எப்படியாச்சும் வெளியில வரணும், அதே மாதிரி இந்த ஆறு கால பூஜையும் சிறப்பாக நடக்க நீ தான் அக்கா உதவியா இருக்கணும் அப்படின்னதோ, கவலைப்படாத ராணி, நீ நினைக்கிற மாதிரி கண்டிப்பா இந்த பூஜை நல்லபடியா நடக்கும், அதே மாதிரி நானும் வெளியில வந்துருவோம் அப்படின்னும் போதும் நம்ம ராணி வந்து அழுதுட்டே வராங்க. அப்படின்னு பாட்டு நம்ம தேவி பாப்பா வராங்க. என்ன ஆச்சு ராணி, ஏன் அதாவது சித்ரா வராங்க, என்ன ஆச்சு ராணி, ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னதும், பாப்பா எனக்கு இப்போ தாத்தா பாட்டி எல்லாரும் எங்க இருக்காங்கன்னே தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாரு ராணி, நீ பூஜையை வந்து நல்லபடியா பார்த்துக்கோ, அவங்கள நல்லபடியா இங்க கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. இந்த மூணாவது கால பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் இங்க இருப்பாங்க அப்படின்னதும் ராணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா எங்க ருத்ரா எங்கால ஜார்ஜினியா ரெண்டு பேரும் தீவிரமா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த இடத்துக்கு பாப்பா வந்து அவங்க அங்க ஏற்றி வச்சிருக்கிற விளக்கெல்லாம் அணைச்சதும் உடனே ருத்ராவும் ஜார்ஜினியாவும் கண்ணை முழிச்சிடுறாங்க. இந்த பாப்பா நம்மளை மிஞ்சுற அளவுக்கு சக்தி வாய்ந்தவளா அப்படின்னதும், யாரு இவளா, இப்போவே இவளனா இங்க இல்லாம பண்றா அப்படின்னுட்டு ஜார்ஜினியா ஏதோ மாய மந்திரம் பண்றாங்க. உடனே நம்ம பாப்பா வந்து அதை தடுத்து நிறுத்திடுறாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க, இங்க பாருங்க, இப்போ ரெண்டாவது கால ஜாம பூஜை சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு, அதனால பலத்த சக்தி எனக்கு வந்திருக்கு, ஏன்னா தெய்வத்தோட சக்தி எனக்கு இருக்கு, அதனால தெய்வத்த சக்தி வந்து உச்சத்துல இருக்கிறதால உங்களால என்ன எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதும் ஜார்ஜினியா ருத்ரா வந்து அதிர்ச்சியாகிறாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துருச்சா, சரி சரி, அப்படின்னா இங்க பாரு, இப்போவே என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னதும் உடனே வந்து அவங்களோட சக்தியை பயன்படுத்தி நம்ம சித்ரா பாப்பா வந்து ஜார்ஜினியா ருத்ரா ரெண்டு பேரையும் அந்த இடத்துல மாயமா மறைய வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராணி கோவில் தான் காமிக்கிறாங்க. ஸோ இது வந்து முடிச்சிருது. இப்படித்தான் நம்ம தாத்தா பாட்டியை வந்து சித்ரா வந்து காப்பாத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் நல்லபடியா வந்து மூணாவது காலஜாம பூஜையை சித்தார்த் வந்து முடிச்சு முடிச்சிடுறாங்க. ஸோ அவங்க கீழே விழுந்ததும் அந்த சாமியார் போய் சித்தார்த்தை எழுப்பி விட்டுடுறாங்க. தாத்தா பாட்டியை பார்த்து சித்தார்த்தும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்லபடியா இந்த மூணாவது காலஜாம பூஜையை நடந்து முடிச்சிருச்சுமா ராணி, இனி மிச்சம் இருக்கிறது நாலாவது பூஜை தான், அதை நாளைக்கு காலையில தான் பண்ணணும் அப்படின்னதும், என்ன சாமி சொல்றீங்க? ஆமா ஆமா, இது என்னன்னா நம்ம மனசை வந்து ஒரு நிலை படு படுத்தி எல்லா ஆசைகளையும் விட்டு, இறைவா நான் என்ன உனக்காக அர்ப்பணிக்கிறேன், எனக்கு அடுத்த ஜென்மம்ங்கிறதே வேணாம், என் ஆசைகளை கட்டுப்படுத்தி என் மனசை ஒரு நிலைப்படுத்து அப்படின்னு அவனை மனதுல நினைச்சிட்டு நம்ம எல்லாரும் தியானம் இருக்கணுமா. இதை சிறப்பா செஞ்சு முடிச்சோம்னா இந்த நாலாவது கால ஜாம பூஜையும் சிறப்பா நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாத்தையும் சாவித்திரியும் மனமும் கேட்டுட்டு இருக்காங்க. பாத்தியாமா, உன்னை உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேங்கிற மாதிரி அந்த ராணிக்கு நம்ம எவ்வளோதான் அடி கொடுத்தாலும் அவ நம்மளை ஏறி மிதிச்சு ஜெயிச்சுக்கிட்டே போறா, இது ரொம்ப அசிங்கமா இருக்குமா அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம ராணி வந்து நம்ம சாவித்திரி வந்து ஏற்கனவே கடுப்பில் இருக்கேன், என்ன கடுப்பேத்தாத, இனி அந்த ஜார்ஜினியாவை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை, களத்தில் நானே இறங்க போகிறேன் அப்படின்னதும், ஏமா அந்த ஜார்ஜினியாவாலே அவ்வளோ சக்தி இருந்து அந்த ராணியை எதுவும் பண்ண முடியல, நாம என்னம்மா பண்ணுறது, டேய் இப்போ அதுங்கெல்லாம் இல்லாமல் போய் அலைஞ்சிட்டு இருக்கிறதுங்க, அதுங்களுக்கு மூளைங்கிற ஒரு விஷயம் வேலை செய்யாதுடா, சக்தி தான் வேலை செய்யும், ஆனால் எனக்கு மூளை, அதாவது மனுஷனுக்கு கடவுள் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமனா மூளையை கொடுத்துருக்கான், எனக்கு யோசிக்கிற சக்தி இருக்கு, அதனால மூளையை வச்சு நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து சைலண்டா சொன்னது சூப்பர்மா, இது ஆரம்பத்திலே தெரிஞ்சிருக்க, அந்த ஜார்ஜினியா தேவைப்பட்டிருக்க மாட்டாளே அப்படின்னதும், அது எங்க உன் பொண்டாட்டி விட்டா, அதை கூட்டிட்டு வர இதை கூட்டிட்டு வர கண்ட கண்டவளெல்லாம் கூட்டிட்டு கொண்டு வச்சிருக்கா அப்படின்னது. சரிம்மா அதை விடுங்கம்மா, நீங்க போட்ட திட்டத்தை மட்டும் நம்ம நல்லபடியா செஞ்சு முடிச்சோம்னா நாம தப்பிச்சிருவோம் அப்படின்னதும், ஆமாண்டா, ஏன்னா நாம முந்திக்கலைன்னா அந்த ராணி முந்திடுவா, அதுக்கப்புறமா அந்த பொம்மி வெளியில வந்து நம்ம எல்லாரையுமே ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவா, ஏன்னா அவளோட லிஸ்ட்ல நான் தான் ஃபர்ஸ்டா இருக்கேன் அப்படின்னதும் சரி அப்படின்னுட்டு மனோ வந்து அதை செய்யலான்னு போறாங்க. இங்க பார்த்தோம்னா அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து இருக்காங்க. அந்த சாமியார் வந்து ஒரு அந்த நெளிஞ்ச பொருளோட கதையை வந்து சிறப்பாக சொல்லி முடிக்கிறாங்க இந்த நாலாவது கால ஜாம பூஜையை வந்து நடத்துறதுக்காக. அதே மாதிரி பாப்பாவும் ஒரு குரங்குட கதையை வந்து சிறப்பாக சொல்லி முடிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருது.